வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை 16. இருவரும் தங்கள் உருவ ஒற்றுமையை பயன்படுத்தி சர்பன்டைஸுக்குள் புகுந்தனர். உள்ளுக்குள் கால் வைத்த இரண்டாம் நாளே கப்பலின் மாதிரி வரைபடத்தின் உதவியுடன் ரகசிய கிடங்கை கண்டுபிடித்து முற்றுகையிட தயாரானார்கள். திட்டத்தின் முதல் கட்டமாக தீஷாவை திலீப், நீரஜ், பீட்டா என வரிசையாக ஆடவர்கள் பார்க்க வந்த சமயத்தை பயன்படுத்தி முகமூடி மனிதனாக மாறிய தீக்ஷா கிடங்கின் பாதுகாப்பை முதன் முதலில் அத்துமீறி உள்ளே நுழைந்தாள். அப்போது பேட்டாவுடன் தனிமையில் இருந்த லதீஷா அவன் GPS ஒலி எழுப்பி எச்சரித்ததில் பதட்டத்துக்கு உள்ளானாள். அவன் சென்ற வேகத்தை கண்டு தங்கை அவனிடம் மாட்டிக்கொள்வாளோ என்ற பயம் வந்தது. தங்கையிடம் வேவு பார்த்துவிட்டு வரச் சொன்னால் தன்னை கேட்காமல் அத்துமீறி உள்ளே சென்று ஆபத்தை தேடிக்கொண்டாளே என்ற ஆதங்கத்தில் திரும்பி வந்த தங்கையை கடுமையாக சாடினாள். ஆனால் சாமர்த்தியமாக தப்பித்து வந்த தீக்ஷா பால்கனியின் உத்தரத்தில் ஒளிந்து நின்றிருந்த நேரம் உள்ளே நடந்த இருவரின் நெருக்கத்தை கண்டு துணுக்குற்றாள். தீஷா செல்லும் போக்கை கண்டு அஞ்சி அவளை எச்சரித்தாள். இருப்பினும் தன் முடிவுகளை அவ்வளவு சீக்கிரம் மாற்றிக்கொள்ளும் ரகமில்லை தமக்கு என்பது அறிந்திருந்தாள். எனவே ஒரு பார்வையாளராக தொடர்ந்தவள் தீஷாவுக்கு பக்கபலமாக இருந்தாள். இருவரும் கப்பலுக்குள் செல்வதால் ஒரு சிறு சந்தேக பொறி கூட எழக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாள் தீஷா. அதனாலேயே பல் துலக்கும் குச்சி முதல் வாசனை திரவியம் வரை இருவரும் ஒரே பொருட்களை பயன்படுத்துமாறு பார்த்து கொண்டாள். ஒருவேளை தான் மாட்டிக்கொண்டாலும் தீக்ஷா பற்றிய சந்தேகம் வரக்கூடாது என்ற தீர்மானத்தில் உறுதியாக இருந்தாள் தீஷா. இதனால்தான் கிடங்கில் தீக்ஷாவின் பர்ஃபியூம் வாசனை லதீஷாவை ஒத்திருந்த போதும் தன்னுடன் இருந்தவள் எப்படி இங்கு வந்திருக்க முடியும் என பீட்டாவுக்கு கடுகளவு கூட லதீஷாவின் மீது சந்தேகம் வரவில்லை. மேலும் இரட்டையர்களை வெளிப்படையாக வேறுபடுத்தி காட்டக்கூடியது அவர்களின் கூந்தல் மட்டுமே. அதனால்தான் கிடங்கில் கிடைத்த தீக்ஷாவின் தோள் அளவு பட்டு போன்ற முடியை அர்ணப் மற்றும் எம்மாவுடன் குழப்பிக் கொண்ட பீட்டாவின் சந்தேகம் தீஷா பக்கம் திரும்பவில்லை. காரணம், லதீஷா இடைத்தொடும் சுருள் கேசம் கொண்டவள். இருவரையும் பக்கம் பக்கம் நிறுத்தி வைத்து உன்னிப்பாக கவனித்தால் மட்டுமே இந்த வித்தியாசம் பிடிபடும் என்பதாலும் இன்றைய அழகியல் துறையின் முன்னேற்றத்தை பயன்படுத்தி வேண்டிய போது கேசத்தின் தன்மையை ஒன்று போல மாற்றிக் கொண்டவர்களுக்கு இந்நாள் வரை இது ஒரு பிரச்சனையாக இருந்ததில்லை என்பது வேறு கதை.
இச்சம்பவத்துக்கு பிறகு லதீஷா தங்கையை தன்னை மீறி செயல்பட விடவில்லை. போக்கரில் பீட்டாவிடம் தோல்வியை தழுவியவள் எம்மா பீட்டாவின் நெருக்கத்தில் எரிச்சலுற்று தன்னை தேடி அறைக்கு வந்தாள். தங்கை அறையில் இல்லை என்பதை நாயகனை பற்றிய நினைவுகளில் அமிழ்ந்ததால் கவனிக்க தவறினாள். நடந்து கொண்டிருந்த கேளிக்கை விருந்தின் காரணமாக அவ்வளவாக எந்த தளத்திலும் ஆள் நடமாட்டமில்லை. இதை உறுதிப்படுத்திக் கொண்ட தீக்ஷா இழுத்து கட்டிய கொண்டையுடன் சாதாரண உடையில் வராந்தாவின் கடைக்கோடியில் அமைந்திருந்த ஜன்னல் பே விண்டோ ஓரம் சாய்ந்து நின்று உதய்சிங்குடன் கிடங்கு சம்பந்தமாக விவாதித்துக் கொண்டிருந்தாள். அப்போது இரட்டையர்களின் உருவ ஒற்றுமை அறியாமல் தீக்ஷாவை லதீஷா என நினைத்து பீட்டா அவளை நெருங்கினான். தீக்ஷாவின் விழியில் கண்ட அந்நிய தன்மையில் திகைத்தான். ஆனால் அதை பீட்டா எம்மாவுடனான தனது நெருக்கத்தை கண்டு முகம் திருப்புவதாக தவறாக கணக்கிட்டான். சில நொடிகளுக்கு முன்னர் ஒப்பனையில் ஒளிர்ந்தவளின் சாதாரண தோற்றமோ அவளின் மாறுபட்ட கேசத்தின் தன்மையோ அவன் கண்களில் அந்நேரம் பதியாமல் போனது தீக்ஷாவின் அதிர்ஷ்டமே. தீக்ஷாவை தீஷா என எண்ணி அரைவரை துரத்தி கொண்டு சென்றான் பீட்டா. பீட்டாவை உதாசனப்படுத்திவிட்டு வந்த தீக்ஷா, உன்னை துரத்திட்டு வந்த உன் கடவுத்கஜன் என்ன நீன்னு நினைச்சிட்டான் போல என அலுங்காமல் கொழுங்காமல் தமக்கையின் தலையில் ஒரு குண்டை போட்டாள். அவ்வளவுதான். இதை கேட்ட லத்தீஷாவுக்கு குப்பென்று வியர்க்க ஆரம்பித்து விட்டது. அறிவு இருக்கா உனக்கு? அவ உன்னை கண்டுபிடிச்சிருந்தா என்ன ஆறுது என தங்கையை கடிந்து கொண்டிருந்தாள். அதே நேரம் வெளியே கதவை திறக்கச் சொல்லி இறைந்த பீட்டாவின் குரலில் துரிதமாக செயல்பட்டாள் தீஷா. நிலைமையை சமாளிப்பதற்காக தங்கையின் உடையை வாங்கி அவசரமாக உடுத்திக் கொண்டு கொஞ்சமாக கதவை திறந்து உடலை நெளித்து வெளியே வந்தாள் தீஷா. தன் பதட்டத்தை கண்டு கொள்வானோ என தன் இமைகளை தழித்தவிடும் I came to claim my victory என உரிமை கோரினான். சில நொடிகள் அவனை வெளியே காக்க வைத்துவிட்டு அறைக்குள் நுழைந்த லதீஷா தங்கையிடம், அவனோட நான் இப்ப போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன் தீக்ஷா. நான் என் கேம் பிளானை எக்ஸிக்யூட் பண்ற வரை நீ எங்கேயும் போக கூடாது என கண்டிப்புடன் மொழிந்து விட்டு போனாள். தமக்கு எடுத்திருக்கும் முடிவை தடுத்து நிறுத்த இயலாத சூழ்நிலையை வெறுத்தவளாக டேமிட் என சாத்திய அறை கதவின் மீது குத்தி அறையினுள்ளேயே அடைப்பட்டு கிடந்தாள் தீக்ஷா. தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள தீக்ஷாவுக்கு ஒரு நொடி போதும். ஆனால் அதன் பிறகு பட்ட கஷ்டமெல்லாம் வீணாகி விடுமே என பல்லை கடித்துக் கொண்டிருந்தாள். லதீஷாவின் திட்டப்படி அவள் செய்த இந்த ஆள் மாறாட்டத்தை அவளை ஆளும் பேட்டாவின் ஆசை வென்றுவிட்டதால் அந்த சமயத்தை சுலபமாக இரட்டையர்கள் கடந்து விட்டனர். இச்சம்பவங்களின் வரிசையில் தீஷாவின் நடன நிகழ்வு நடந்து கொண்டிருந்த நேரம் கிடங்குகள் போதை வஸ்துகள் மறைந்திருப்பதை உறுதி செய்து போதிய தடயங்களையும் சாட்சியங்களையும் திரட்டிக்கொண்டு இரண்டாம் முறையாக அங்கிருந்து வெற்றியுடன் வெளியேறினாள் முகமூடி அணிந்த தீக்ஷா. ஆனால் வழியில் அர்ணபிடம் மாட்டிக்கொண்டவளின் முகமூடி தப்பிச் செல்லும் போது பாதி கிழிந்து விட்டது. இவளின் பாதி முகத் தோற்றத்தை தூரத்தில் இருந்த பார்த்த எம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடிட்டு இருந்தவ எப்படி சீக்ரெட் ரூமை பிரீச் பண்ணா? சம்திங் ஃபிஷி என குழம்பி தவித்தாள். இருந்தும் தன் ஐயத்தை ஒதுக்கி, எனக்கு அந்த லதீஷா பண்றதெல்லாம் சந்தேகமாவே இருக்கு. சீக்ரெட் ரூம் செக்யூரிட்டி பிரீச் பண்ணி உள்ள நுழைஞ்சதுல அவளுக்கும் சம்பந்தம் இருக்கும்னு தோணுது என்று கூறினாள்.
என தன் கண்ட காட்சியை பற்றி வாமனிடம் உரைத்தாள் எம்மா. இவை அனைத்தையும் தூக்கி சாப்பிடுவது போல இன்னொரு சம்பவம் நடந்தது. பிடிபட்டு தப்பித்ததும் இருவரும் இங்கிருந்து உடனே தப்பிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் உள்ளதை உணர்ந்தாள் தீக்ஷா. எப்படியும் லதீஷாவுக்கு தகவல் தந்துவிட்டால் இருவரும் ஒன்றாக தப்பித்து விடலாம் என பகல் கனவு கண்டவளின் கனவு தமக்கையின் கைபேசி அணைத்து வைக்கப்பட்டிருந்ததில் கனவாகவே கலைந்தது. தீஷா உரைத்தது போல உதய்சிங்குக்கு தாங்கள் வந்த வேலை முடிந்ததாக ஒரு செய்தியை தட்டிவிட்டவளை வியப்பூட்டியது அறைக்கு திருட்டுத்தனமாக நுழைந்த தீபக்கின் வரவு. அவன் மூலம் தீஷா நீரஜ் வலையில் சிக்கியதையும் அவன் நீரஜின் கை கடிகாரத்தை தேடி வந்ததையும் அறிந்து துரிதமாக செயல்பட்டாள் தீக்ஷா. தீபக் மூலம் நீரஜின் பிடியில் சிக்கிய தமக்கையை மீட்டவள் வாழ்வா சாவா என்ற இக்கட்டுக்கு தள்ளப்பட்டாள். தன் தமக்கை ஒரு வருட காலமாக தன் அடையாளத்தை மறைத்து தங்களை பிரிந்து வேறொரு நபராக வாழ்ந்து பாடுபட்டதெல்லாம் கண்முன்னே வந்து போனது. அதைவிட கப்பலில் இருக்கும் போதை மருந்து மட்டும் தீவிரவாதிகளுக்கு கைமாற்றப்பட்டால் என்ன ஆகும் என யோசித்து பார்த்தவளுக்கு நாடும் மக்களும் சர்வநாசம் அடைவது திண்ணம் என புரிந்தது. மிருகத்தை விட கீழாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடங்கி கொலை கொள்ளை எல்லாம் இந்த போதை பழக்கத்தின் பிடியில் சர்வ சாதாரணமாக நடப்பதை என்னவென்று சொல்ல, போதையின் பிடித்தரும் ஒரு அசாத்திய தைரியம் துணிந்து எப்பேற்பட்ட பாதகத்தையும் அஞ்சாது செய்ய தூண்டும். அதுவும் போதைப் பொருட்கள் உடல் மற்றும் மனதளவில் ஏற்படுத்தும் விளைவுகளை உணராவிட்டால் அதற்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து மீள்வது கடினம் என என்றோ படித்த மருத்துவ ஆய்வு கட்டுரை இன்று நினைவுக்கு வந்து புத்தியை தூண்டியது. இச்சமூகத்தின் இளைய தலைமுறையினரை பெருமளவு தள்ளாட செய்யும் போதை பழக்கத்தை கிள்ளி எறிய ஒரு உயிர் பலி நிச்சயமாக தேவைப்படும் பட்சத்தில் அதை தருவதில் தவறு ஒன்றும் இல்லை என மானசீகமாக தன் மனதுடன் பேசி முடிவாற்றினாள் தீக்ஷா. அடுத்த நொடி, உயிரே போனாலும் இந்த ட்ரக்ஸ் எதுவும் டெரரிஸ்ட் கைக்கு போக விட மாட்டேன் என சூளுரைத்தாள் அந்த வீர திருமகள். தனது ஆடைகளை மயங்கி கிடந்த தீஷாவுக்கு அணிவித்து விட்டவள் அவளது ஆடைகளை அணிந்து கொண்டாள். பிறகு இறுதியாக தன் தமக்கையிடம் கூற நினைத்ததையெல்லாம் ஒரு காணொலி காட்சியாக கைபேசியில் பதிவாக்கம் செய்து தனது பையில் இருந்த ஆதாரங்களுடன் இதையும் வைத்தாள். பிறகு தன்னை தேடும் பீட்டாவின் ஆட்கள் நடமாடும் இடத்தில் மயங்கி கிடப்பது போல நடித்து தன்னைத்தானே பலி தந்தாள். இது எதுவும் அறியாத மயக்கம் தெளிந்த லதீஷா தான் அணிந்திருந்த தங்கையின் உடையைக் கண்டு மனதினுள் அலறினாள். நீரஜ் மற்றும் தீபக்கின் உரையாடல் களங்களாக ஞாபக அடுக்குகளில் படிந்திருந்தது. விபரீதம், விபரீதம், விபரீதம் என கதறியது மங்கையின் மனம். தன் அருகில் தங்கை விட்டு சென்ற பையை திறந்து பார்த்தாள். உள்ளே இருந்த தனது துப்பாக்கியை மட்டும் எடுத்துக் கொண்டவள் பையை பத்திரமாக ஒரு இடத்தில் மறைத்து வைத்தாள். அடுத்த நொடி தங்கை நிச்சயம் நீரஜை ஏதாவது செய்து விட்டாலோ, அதனால் அவள் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிட்டதோ என பயந்து கொண்டு நீரஜின் அறை நோக்கி யாரும் பார்க்காதவாறு ஓடி சென்றாள் லதீஷா. அங்கு சடலமாக அவளை வரவேற்ற நீரஜை கண்டவளின் புத்தி படு தீவிரமான யோசனையில் ஆழ்ந்தது. அந்த அறை கடிகாரத்தில் மணியை பார்த்தவளின் சிந்தனை, உதய்க்கு தீக்ஷா செய்தி அனுப்பிச்சிருப்பாள, அப்படி இருந்தா இந்திய ராணுவ கப்பலை சுத்தி வளைக்க சில மணி நேரங்கள் இருக்கே என எண்ணினாள். அதுவரை எப்படியாவது கப்பலுக்குள் பதுங்கி இருக்க வேண்டும். இல்லை இருவரும் விருந்தினர் கூட்டத்தோடு விசைப்படகில் தப்பிச் செல்லும் மார்க்கத்தை ஆராய வேண்டும். அதற்கு முதலில் தன் தங்கையை கண்டுபிடித்தாக வேண்டும் என வேகமாக மனதில் பட்டியலிட்டாள்.
இப்படி பலவாறு யோசித்தவள் நீரஜின் சடலத்தை சுற்றி வந்து பார்க்கும்போதுதான் அவள் மனதில் ஒரு உறுத்தல் மையம் கொண்டது. இறந்த நீரஜின் உடலில் ஒரு சிறு கீறல் கூட இல்லை. இது அவனுக்கு தேவையான தண்டனைதான் என புரிந்த போதும் தங்கை தான் அவனை கொன்று விட்டாளே என்ற சிந்தனை தறிகெட்டு பலவாறு யோசித்தது. எல்லாத்திலேயும் அவசரம் அவளுக்கு என தங்கையை மனதில் வசை பாடியவள் தீக்ஷாவை கப்பலுக்குள் எங்கு சென்று தேடுவது என தெரியாமல் தவித்தாள். அப்போது பார்வை எதேச்சையாக நீரஜின் அறை ஜன்னல் வழியாக கீழே கப்பலின் வெட்டார வெளியில் பேட்டா முன் நின்றிருந்த தங்கையை கண்டு அதிர்ச்சியில் விட வெடுத்தது. தங்கை தனது உடையை அணிந்து தங்கள் உருவ ஒற்றுமையை பயன்படுத்தி தன்னை தப்பிக்க வைப்பதற்காக ஏதோ திட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாள் என்பது புரிந்தது. தூரத்தில் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு உதடு கிழிந்து சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டு நின்ற தங்கையை காண காண நெஞ்சில் உதிரம் கசிந்தது. தன் இரட்டையின் இந்நிலைக்கு தானும் ஒரு காரணமாகிவிட்டோமே என்ற எண்ணம் தந்த வலியை அவள் விழிகள் பிரதிபலித்தது. தூரத்தில் தீக்ஷாவை அழைத்து வந்த அடியாட்களிடம் ஏதோ விசாரித்துக் கொண்டிருந்த பேட்டாவும் அதைத் தொடர்ந்து பேட்டாவின் தோட்டா பாய்ந்து இறந்த அடியாளையும் கண்ட தீஷாவின் இதயம் விட்டு விட்டு துடித்தது. மேலும் சற்று தொலைவில் நின்று உல்லாசமாக தங்களுக்குள் பேசி சிரித்துக் கொண்டிருந்த வாமன் மற்றும் அவனை சேர்ந்தவர்களை காண தீஷாவுக்கு அவர்கள் அனைவரின் குரல் வளையையும் பிடித்து நசுக்கும் வெறி எழுந்தது. ஆ தீக்ஷு, ஏண்டி ஏன் அப்படி பண்ண என பல்லடுக்கில் வார்த்தைகளை கடித்து துப்பியவாறு உடல் விரைத்தவளின் முகம் செந்தழல் பிளம்பாக மாறியது. குரோதம் அந்த மை விழிகளில் தாண்டவமாடியது. தன் தங்கையின் நெற்றி பொட்டில் துப்பாக்கியால் குறிவைத்திருந்த பேட்டாவின் தலைக்கு தான் இருந்த இடத்திலிருந்து தன் துப்பாக்கியால் குறிப்பார்த்தாள் தீஷா. ஆனால் அவள் கைகள் துப்பாக்கியின் விசையை அழுத்த முடியாமல் நடுங்கின. நிலையில்லை என்றாலுமே தன் வாழ்வின் மறக்க முடியாத நினைவுகள் சிலவற்றை தந்த நாயகன் ஒருபுறம், அவளுடன் கருவறை தொடங்கி வாழ்வின் எல்லா காலகட்டங்களிலும் ஒரு துணையாக உற்று துணையாக தோளோடு தோள் நின்ற தங்கை மறுபுறம். இதோ முடிவு அவள் கையில். ஆனால் முடிவெடுக்க வேண்டியவளோ தன் இறகுகளை மடக்கிக் கொண்டு வழி தேடும் பறவையாக தவித்தாள். மனதின் பாரம் கணக்க தன்னைத்தானே தாங்கி பிடித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாள் ஸ்பெஷல் ஏஜென்ட் தீஷா திருமாறன். தன் முன் விரிந்த காட்சியை பார்க்க திராணி இல்லாமல் எங்கோ பார்த்தவளின் இரு கரங்களும் தன் துப்பாக்கியின் விசையை அழுத்த தயாரானது. அவள் மை விழிகளில் வழிந்த கண்ணீர் துளி உருண்டு அவள் கன்னம் நனைத்தது. முனகலாக, I'm sorry Dikshu, என்ன மன்னிச்சிடு பிளீஸ் என தன் கடமையிலிருந்து தவறியதற்கு மானசீகமாக மன்னிப்பு கேட்டாள். அச்சமயத்தில் அவள் துப்பாக்கி தோட்டாவை உமிழ தயாரானது. அடுத்த நொடி டுப் டுப் என்ற சத்தம் அந்த கப்பலின் அமைதியை கிழித்துக் கொண்டு கேட்டது. தூரத்தில் அவளுடன் ஒட்டி உறவாடிய கருவறை பந்தம் ஒன்றின் கயிறு அறுந்து குருதி பெருக்கெடுக்க மண்ணில் வீழ்ந்து கிடந்தது. அதை கண்ட தீஷா தன் அடித்தொண்டையிலிருந்து அர்த்தமற்ற ஒரு சத்தம் எழுப்பி கூப்பாடு போட்டாள். அதைத் தொடர்ந்து வரிசையாக சுட்டு வீழ்த்தப்பட்ட தேவ்தத்தன், அர்ணப், தீபக் என அனைவரும் மரண தேவனை தழுவி தங்கள் மூச்சை நிறுத்திக் கொண்டதை ஏதோ படம் பார்ப்பது போல அமைதியுடன் கண்டு களித்தாள். ஓமையாய் அழுத மனம், என் கவனக்குறைவால சுயநலத்தாலதானே நானே என் தங்கச்சியை சாக விட்டுட்டேன் என தன் மீது பழி சுமத்தி இயலாமையில் வெந்து தணித்தது. அதைத் தொடர்ந்து தீக்ஷாவின் உடல் கடலில் வீசப்பட்டதை கண்டவளுக்கு இந்த ஒரு மணி நேரத்தில் ஓராயிரம் முறை தங்கை இறந்த காட்சி கண்முன் நிழற்படமாய் வந்து போனது. வாய்விட்டு அழுது இருந்தால் துக்கம் கரைந்திருக்கும். ஆனால் இதய கதவுகளை இறுக்க மூடி உணர்ச்சிகளை அடைத்து நடந்த சம்பவத்தை நினைத்து நினைத்து தன்னை மறந்து கொண்டிருந்தாள் தீஷா. அதைத் தொடர்ந்து உயிரற்ற கண்களால் சடலமாக கிடந்த நீரஜின் மீது தன் பார்வையை பதித்தவளுக்கு, என்கிட்ட நீ சிக்கியிருந்தா நரகம்னா எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன சாம்பிள் காட்டியிருப்ப. பரவாயில்ல, என் தீக்ஷா கையால இறந்ததால நீ தப்பிச்சிட்ட. பட் அவனை விட மாட்டேன், விடவே மாட்டேன் என புத்தி பேதலித்தது போல பினாத்தியவளின் கண்களில் பட்டது நீரஜின் கரத்தில் இருந்த பொன்னிற சங்கிலி. அதையே கூர்ந்தவள் அந்த சொகுசு மெத்தைக்கு அருகில் கிடந்த D2 என்ற சின்ன பதக்கத்தை கையில் எடுத்து அதையே இலக்கின்றி விரித்துக் கொண்டிருந்தவள் யாரோ ஒரு மரவம் கேட்டு அவசரமாக அங்கிருந்து நகர்ந்தாள். அதன் பிறகு இந்திய ராணுவம் கப்பலை முற்றுகையிட்ட நேரம் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டவள் தப்பிச் சென்ற பீட்டாவை பார்த்த மாத்திரத்தில் ஒரு விழியில் பழி வெறியும் மறு விழியில் வன்மமும் தாண்டவமாட அவனை இம்முறை எந்த மனக்லேசமும் இன்றி துப்பாக்கியால் சுட்டாள். அவன் சென்ற படகு கண்முன் மூழ்கி அவன் கடலோடு கலந்த காட்சியை கண்டவளுக்கு அந்நிலையில் தான் காதலென்றே தெரியாமல் அவனை காதலித்தது பொட்டில் அறைந்தது போல புரிந்தது. அவன் மீது தனக்கு வந்த காதல் கடலில் பெய்யும் மழை போல பயனற்ற ஒன்று என புத்திக்கு உரைத்தாலும் மனம் விடாப்படியாக அவன் மீது கொண்ட பிடித்தத்தை பிடிவாதமாக பிடித்து தொங்கியது. ஆனால் தன் தங்கை சாக அவனும் ஒரு காரணகர்த்தா என இடித்துரைத்து அந்த பிடித்தத்தை பிடுங்கி எறிய முயன்றது மற்றொரு மனம். அத்துடன் வாழ்வில் எல்லோர் வாழ்விலும் ஒரு முறையாவது தோன்றும் நான் ஏன் பிறந்தேன் என்ற கேள்வி சுழலுக்குள் உழன்று வெறுமையை தத்தெடுத்த மனதுடன் தற்கொலைக்கு முயன்றவளைக் கண்டு செய்வதறியாது திகைத்தார் உதய்சிங். தீஷாவை பற்றிய கவலையில் ஒரு 10 வயது அதிகமாக மூப்படைந்த தோற்றத்துடன் காணப்பட்ட உதயிடம், லுக், என்னால முடிஞ்ச ட்ரீட்மெண்ட் கவுன்சிலிங் எல்லாமே தந்துட்டு தான் இருக்கேன் உதய். அதோட மேபி ஒரு இடமாற்றம் கிடைச்சா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன் என ஆலோசனை வழங்கினார் மனநல மருத்துவர் அதிதி. அதிதியிடம் மனநலம் மேம்பட உளவியல் ஆலோசனை மற்றும் மனநல சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த தீஷாவை தனது அலுவலக அறைக்கு வர சொன்னார் உதய். சர்பண்டைன்ஸில் இருந்து வந்த பிறகு அவரை முழு சுயநினைவுடன் அவள் பார்க்க வருவது இதுதான் முதல் முறை. சர்பண்டைன்ஸ் கப்பலை கைப்பற்றிய போதும் குற்றவாளிகளை கோட்டை விட்டு வந்ததில் வெட்கி தலைகுனிந்து அமர்ந்திருந்தாள் பாவை. அவனுடன் தங்கையை காவு தந்துவிட்டு வந்த குற்ற குறுகுறுப்பும் சேர்ந்து உள்ளத்தை வாட்டியது. Look at me, look at me agent Disha Thirumaran என தொண்டையை செருமியவாறு அவளின் கவிழ்ந்த தலையை நிமிரச் செய்தார் உதய். கண்டத்தின் முடிச்சு ஏறி இறங்க உணர்ச்சிகளை கட்டுக்குள் கொண்டு வர முயன்று கொண்டிருந்தவளின் வெள்ளி நோக்கி, what is DAS Moto என உயர் அதிகாரிக்கே உரிய அதிகாரத்துடன் கேள்வி எழுப்பினார். அவர் ஏதேதோ பேசப் போகிறார் என எண்ணிய நங்கையை அவரின் இந்த சம்பந்தமற்ற கேள்வி அலங்க மலங்க விழிக்கச் செய்தது. டெல் மீ என மீண்டும் அதே கேள்வியை கேட்டவரிடம், service, service before self chief என உள்ளே சென்ற குரலில் பதில் தந்தாள். அவள் பதிலில் சிரித்தவர், அதத்தான் தீக்ஷாவும் செஞ்சிருக்கா என அலட்டி கொள்ளாமல் உதய் பேச முயன்றாலும் குரல் தீக்ஷா என்ற பெயரில் உடைய பார்த்தது. ஒரு நெடு மூச்சு எடுத்து தன்னை சமன் செய்து கொண்டவர், நீயா இருந்தாலும் அதைத்தான் பண்ணிருப்ப Deesha, not because you are trained என ஒரு நிமிடம் நிறுத்தி, but you are destined for that என அழுத்திச் சொன்னார். அவர் சொன்னது தீஷாவுக்கு புரியாமல் இல்லை. இருந்தும் அவளால் தன்னுடன் பிறந்த இரட்டையின் இழப்பிலிருந்து வெளிவர இயலவில்லை. தான் மட்டும் இந்த உலகில் தனித்து விடப்பட்டது போல இருந்தது. திடீரென்று அப்போதுதான் ஞாபகம் வந்தவளாக, பிரவீன், பிரவீன் எப்படி இருக்கா என நாசி விடைக்க உதடுகள் தட்டு தடுமாறி கேட்டாள். அக்கேள்வி கேட்டவளை பார்த்தவருக்கு உண்மையில் கழிவிறக்கம் தோன்றியது. உனக்கு லாங் லீவ் சாங்ஷன் பண்ணிருக்கு. நீ முதல்ல இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியே வா. அதுக்குள்ள அவனும் சரியாயிருவான்னு நம்புவோம் என உரைத்தார். நடந்த கசப்பான நிகழ்வுகளின் நிதர்சனத்தை ஏற்க மறுத்து மனதோடு புதைத்தவள், I need revenge, I need revenge. Vaman பேட்டான்னு மொத்த கேங்கையும் தடம் தெரியாம அழிக்கணும் என கண்கள் ஜுவாலையை கக்க உணர்ச்சி பொங்க பேசினாள். தேஷாவை அப்படி பார்க்கவே உதய் சிங்குக்கு நடுக்கம் எடுத்தது. பதிலுக்கு அவளை கண்டனம் தெரிக்க பார்த்து, தேஷா திருமாறன், உன்னை நான் ஒரு அதிகாரியா தான் ட்ரை பண்ண, கேங்ஸ்டரா இல்ல, நினைவு இருக்கட்டும் என ஆளுமை நிறைந்த குரலில் கண்டித்தார். அதில் அவள் கொந்தளிப்பு தற்காலிகமாக அணைக்கப்பட்டது. சாரி சீஃப் என முனகி தலை குனிந்தவளிடம், சொந்த காழ்ப்புக்கும் பழி உணர்ச்சிக்கும் மனசுல இடம் கொடுத்தா நீ எடுக்கிற வேலையை நிச்சயம் உன்னால நல்லபடியா முடிக்க முடியாது. முதல்ல முழுசா குணமாகிட்டு வா என்றவரை அதற்கு மேல் எதிர்த்து பேசாமல் அவரிடம் ஒரு சிறு தலையசைப்புடன் விடை பெற்றவள் அங்கு அறை வாசல் நின்றவனைக் கண்டு சிலையாக சமைந்து நின்றாள். அங்கு உதய் சிங்கிடம் ஏதோ அலுவல் சம்பந்தமாக பேசுவதற்காக வந்திருந்தான் ஸ்பெஷல் ஏஜென்ட் பிரவீன் சதாசிவம். அவனை பார்க்க தேஷாவுக்குள் இருந்த குற்ற உணர்வு பன்மடங்காக பெருகியது. எடை இழந்து கண்களில் ஒளி இழந்து சூனியத்தில் விழுந்தது போல ஒரு திரை முகத்தை மறைக்க நின்றவனை காண சகிக்காது அவனை கடந்து போக முயன்றாள் தீஷா. என்னாலதான் பிரவீனுக்கு இந்த நிலைமை என ஆரோக்கிய நண்பனின் வாழ்க்கை திசைமாற காரணமான தன்னைத்தானே வெறுத்தாள் காரிகை. தன்னவளின் பிரதியை கண்ட பிரவீனுக்குள் சொல்லில் வடிக்க முடியாத வேதனை உண்டானது. நிஜம் காற்றில் மறைந்து போக அவள் பிம்பமாய் நின்றவளை நிற்பவளை நோகடிக்க காதல் கொண்ட அவன் மனம் விரும்பவில்லை. ஒருவரை ஒருவர் கடக்கும் போது அவர்களின் உடல் மொழியில் உண்டான மாறுதல் அங்கு நிலவிய இறுக்கமான சூழ்நிலையை சொல்லாமல் சொன்னது. அவள் தன்னை எதிர்கொள்ள தயங்குவதையும் அறிந்தவனாக, எதையோ மறக்கிற முயற்சியில வேற எதையதையோ நினைச்சு உன்னை நீயே இன்னும் இன்னும் கஷ்டப்படுத்திக்காத தீஷா, I will be fine என அவள் கரம் பற்றி நிறுத்தி ஒரு இயந்திர குரலில் கூறிவிட்டு நகர்ந்தான். நாயகன் மீது தான் கொண்ட காதல் பொய்யென மனதின் ஆழத்தில் மூடி போட்டு அடைத்தவளின் அடையாளத்தை மீட்க வருவானோ அந்த சக்கரவர்த்தி? மேல போவது தேஷாவா தீக்ஷாவா?
கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? சர்ப்ரைஸ் தானே? நம்ம லதீஷா ட்வின்ஸா? இருந்தாலும் இந்த தீக்ஷா உண்மையாவே வீர திருமகள் தாங்க. நாட்டோட நாட்டோட நலனுக்காக தன்னோட உயிரையே பணைய வச்சிருக்காளே. நம்ம தீஷா மறுபடியும் சாதாரண நிலைமைக்கு வருவாளா? அவளுடைய மன அழுத்தம் குறையுமா? பிரவீன் யாரு? நம்ம திருவருண் சக்கரவர்த்தி திரும்ப வருவானா? தொடர்ந்து கதையை கேட்டுக்கிட்டே இருங்க. ஓகே, அடுத்த பகுதியில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.